வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது, இப்போது திரும்பிய பக்கமெல்லாம் ஆயிரத்தெட்டு சேனல்கள் இருக்கின்றன. சேனல்களை விட இப்போதெல்லாம் படங்களை செல்போன் போன்றவற்றிலேயே பார்த்து விடுகின்றனர். அனைவரது வீட்டிலும் டிவி என்பது வெறும் பேருக்குத்தான் இருக்கிறது. ஆனால் அப்போதெல்லாம் அப்படி கிடையாது. ஊருக்கு ஒரு சிறு டிவி தான் இருக்கும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிவிட்டால் ஒரே இடத்தில் மக்கள் அனைவரும் கூடி பார்க்கும் வழக்கமும் இருந்து வந்தது. ஆனால் இப்போது திரும்பிய இடமெல்லாம் ஸ்மார்ட் போன்கள் என அனைவரையும் அடிமையாக்கிவிட்டது. இப்போது டிவியில் ஒரு படம் போட்டால் அதில் முக்கால்வாசி படத்தை சரி செய்துவிட்டு விளம்பரம் போட்டு பார்ப்பவர்களின் பொறுமையை சோதித்து வருகின்றனர். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இப்போதெல்லாம் டிவி சேனல்களில் படம் பார்ப்பது குறைந்துவிட்டது. ஒரு காலத்தில் ஆறு மணிக்கு சன் டிவியில் படம் போடுவார்கள் என்றால் குடும்பமே ஒரு இடத்தில் உட்கார்ந்து பார்ப்பார்கள். ஒரு படம் பெரும்பாலும் ஒரு சேனலில் கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரம் மட்டுமே ஒளிபரப்பப்படும். ஆனால் கமல்ஹாசன் நடித்த ஒரே ஒரு படம் மட்டும் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஒளிபரப்பாகியது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், அப்படி ஒரு சம்பவம் நடந்துள்ளது. கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் வெளியாகி வசூல் ரீதியாகவும் அனுபவ ரீதியாகவும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று இந்திய சினிமாவிற்கு முன்னுதாரணமாக அமைந்த திரைப்படம்தான் இந்தியன். இந்த படம் தீபாவளி அன்று ராஜ் டிவியில் ஒளிபரப்பப்பட்டது. மாலை நான்கு மணிக்கு ஆரம்பித்த இந்தியன் திரைப்படம் இரவு பனிரெண்டு மணிக்குத்தான் முடிவடைந்தது. இந்தியன் படத்தின் நீளமும் சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக இருக்கும். அதில் விளம்பரம் அது இது என போட்டு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பார்வையாளர்களின் பொறுமையை சோதித்துள்ளது இந்தியன் திரைப்படம். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.